ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி காரச்சட்னி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கா காஞ்ச மிளகா, உளுந்து. ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பொன்னிறமாக வந்து வந்துடுச்சு. உளுந்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வந்து எடுத்துக்கலாம். இப்போ கார சட்னியை அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.